வணக்கம். இந்த எங்களுடைய அழைப்பை ஏற்று இன்னைக்கு இந்த ப்ரெஸ் நண்பர்கள் எல்லாரும் வந்து இந்த முக்கியமான ஒரு ஈவெண்ட்டை கவர் பண்ணுறதுக்கு நோன்ற ரொம்ப நன்றி. ஆஹ் இந்த ஈவெண்ட் ஏன் ரொம்ப முக்கியம்னா, கோயம்புத்தூரில் வந்து ஃபுட்பால் வந்து பல காலமாக இங்கே ரொம்ப அருமையாக நடந்துட்டு இருந்த சிட்டி தான். இங்கே வந்து ஃபுட்பாலுக்கு ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, பெரிய ஆடியன்ஸும் இருக்குது. அதனால் ஃபுட்பால் மட்டும் இல்லாமல் ஸ்போர்ட்ஸுக்கே வந்து ரொம்ப முக்கியமான இடம் தான். அதுக்கு ரத்தினம் வந்து நம்ம பழைய விஷயங்களில் அகடமிக்ஸ்லேயும் பிளேஸ்மெண்ட்லேயும் இப்போ ஆண்டர்பனர்ஷிப் அதிலெல்லாம் வந்து ஏற்கனவே பல சாதனைகளை பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம். ஸோ ஸ்போர்ட்ஸ்லேயும் நீ அடுத்த லெவலில் போய் நம்ம நேஷ்னல் லெவல், இன்டர்நேஷ்னல் லெவலில் ஸ்போர்ட்டிங் டீம்ஸ் உருவாக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் இந்த கோல்டன் பாய் ஆஃப் இந்தியன் ஃபுட்பால்னு Mister Raman Vijayan, who was a football டீமோட இந்தியாவோட கேப்டனாக இருந்தவர், ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இந்தியாவுக்கு ஸ்கோர் பண்ணவர். அவர் எங்களுக்கு அறிமுகம் ஆனதுலேருந்து அவருடைய விஷனும் சரி, அவரை கீழே இறங்கி செயல்படக்கூடிய திறமையும் சரி, ரொம்ப எங்கள் ரத்தினத்தினுடைய ஸ்டைலுக்கு மேட்ச் ஆன மாதிரி இருந்தது. இப்போ அவரும் அதை அக்செப்ட் பண்ணி அவரும் இப்போ சென்னை எஃப்சியில் இருந்து இப்போ தான் அவரோட டே- இது பீரியட் முடிஞ்சுது. அவரும் இங்கே வந்து இந்த விஷனில் ட்ராவல் பண்ணணுன்னு ஆசைப்பட்டு நம்ம கூட ஜாயின் பண்ணியிருக்காரு. இந்த முயற்சி மென்மேலும் மேலே போய் நம்ம கோயம்புத்தூர்லேருந்து நம்ம ரத்தினத்திலிருந்தும் ப்ளஸ் அதர் கோயம்புத்தூர் லொக்கேஷன்ஸ்லேருந்தும் ஃபுட்பாலும் சரி, அதர் ஸ்போர்ட்ஸ்லேயும் சரி, டாப் லெவல் லீக் டீம்ஸும் டாப் லெவல் பிளேயர்ஸும் உருவாக்குறதுக்கு இது ஒரு நல்ல முயற்சியாக இருக்கும்னு நம்புகிறோம். அதனால் இங்கே வந்து ரத்னம் கேம்பஸில் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்காக ஒரு ரெண்டு கோடி ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணி ஒரு லெவன்ஸ் கிராஸ் கோர்ட், அது வந்து பல இடங்களில் கிடையாது, ஆஹ் ரொம்ப கம்மியானதாக இருக்குது. அதுக்கு ஒன்று இன்வெஸ்ட் பண்ணி ரெடி பண்ணோம். அந்த கிரவுண்டில் தான் இப்போ நிற்கிறோம். It's a great blessing for us. I will give the opportunity our Raman Vijayan to take this forward to a national and international levels. Appreciate.
First of all, என்னோட மிகப்பெரிய நன்றியை வந்து ரத்னம் குரூப் ஆஃப் இன்ஸ்டிடியூஷனுக்கும் சேர்மனுக்கும் தெரிஞ்சுக்கிறேன், இந்த மாதிரி ஒரு அருமையான ஒரு வாய்ப்பை எனக்கு அளித்ததுக்கு. ஏன்னா ஸ்போர்ட் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம், எல்லாருக்குமே தெரியும். அதுவும் இந்த கொங் கொங்கு பெல்ட்டில் நிறைய பிளேயர்ஸ் உருவான இடம். நிறைய பிளேயர்ஸை இதுக்கு முன்னாடி எல்லா ஸ்போர்ட்லேயும் இருந்தும் இந்த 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 கொங்கு பெல்ட்லேருந்து நிறைய பிளேயர்ஸ் என்னோட டைம்லையும் அதுக்கப்புறமும் நிறைய பேர் வந்திருக்காங்க. ஸோ அதுக்கு பெரிய ஒரு ஒரு வாய்ப்பாக இந்த இடம், அது அருமையான ஒரு இன்ஸ் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரோட இந்த பேஷனோட ரொம்ப முக்கியமாக அதுக்கு நிறைய முன்னுரிமை கொடுத்து இந்த மாதிரி ஒரு கிராஸ் பிச்சை ஏற்படுத்தி கொடுத்து, இது மட்டும் கிடையாது, ஃபுட்பால் கிரவுண்டு மட்டும் கிடையாது, நீங்கள் என்ன நேம் இந்த ஸ்போர்ட் ஒரு பேர் சொல்லுங்கள், அதுக்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இதுக்குள்ளே இருக்குது. ஸோ இதெல்லாம் ஒருங்கிணைக்கிற ஒரு விஷயமா ஒரு வாய்ப்பாக எனக்கு அமைஞ்சிருக்கு. அதுக்கும் பெரிய சப்போர்ட் நம்ம கொடுத்துட்ருக்காங்க. இன்றைக்கி நிறைய ப்ரொஃபஷ்னலாக வந்து ஸ்போர்ட்டை ஒரு கெரியராக லைஃப்பில் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு நினைக்கிற ஒவ்வொரு மாணவனுக்கும் இந்த இடம் வந்து ஒரு பெரிய, இந்த இன்ஸ்டிடியூஷன் வந்து பெரிய ஒரு லைஃப்பை கொடுக்குற ஒரு இடமா அமையும் அப்படிங்கிறத நம்புகிறேன். அது என்னால் ஆன முயற்சிகளை நான் கண்டிப்பாக செய்வேன். நிறைய பிளேயர்ஸை ப்ரொஃபஷனல் பிளேயர்ஸாக உருவாக்குறது மட்டும் இல்லாமல் ஒரு நல்ல ஹியூமன் பீயிங்காக இந்த ஸ்போர்ட்ஸ் மூலம் உருவாக்குறதுல எனக்கு என்னோட என்னோட ஒர்க்கு கண்டி கண்டினியூ ஆகும் அப்படிங்கிறத நம்புகிறேன். அண்ட் அதை தாண்டி இந்த ஏரியாவில் உள்ள பிளேயர்ஸ், அதாவது இதுக்கு முன்னாடி இதுக்கு என்ன கெரியர் லைஃப்பில் என்ன இருக்குது அப்படின்னு ஒரு கேள்விக்குறியாக இருந்துக்கிட்டு இருக்க சமயத்தில் அவங்களுக்கு இது ஒரு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக, ஒரு பாதையாக, ஒரு தளமாக இது அமையும் அப்படிங்கிறத நம்புகிறேன். Thank you so much.
Sir, ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் மறுபடியும் இந்த ஃபுட்பால் மேலே இருக்கிற மோகம் வந்து அதிகமாகிடுச்சு. இப்போ கோவை மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா கரெக்ட் கரெக்டான அசோசியேஷன் இல்லைன்ற சொல்கிறாங்க சார். ஒரு மாவட்டத்துக்கு ரெண்டு அசோசியேஷன் இருக்குது, எங்களால் சரியான சர்க்குலேட் பண்ண முடியலன்னு சொல்கிறாங்க சார்.
நிச்சயமாக வந்து இதுக்கு இதுக்கான இதுக்கான முடிவு வந்துருச்சு. ஏன்னா ஆல்மோஸ்ட் இது இதுக்கான இதுக்கான முடிவு வந்துருச்சு. இது எல்லாம் சரியாகும். இன்னும் ஒன் ஆர் டூ மந்த்ஸில் இதுக்கான எலெக்ஷன்ஸ் நடக்க போகுது. இதுக்கான எல்லாமே முடிவுக்கு வரப்போகுது. ஏன்னா நம்மளும் தமிழ்நாட்டில் ஒரு நாலஞ்சு வருஷமாக எந்த வித அசோசியேஷனில் லீக் நடக்காமல் நிறைய பிளேயர்ஸ் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதுக்கு ஒரு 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 முடிவுக்கு வர்ற ஒரு தருணம் இது அப்படின்னு நான் நம்புகிறேன். அதை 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 முன்னிறுத்தி தான் இந்த மாதிரி வேலைகள்லாம் நாங்கள் செஞ்சிட்ருக்கோம். நிச்சயமாக அதுக்கு வந்து இன்னும் ஒரு மாதத்தில் அது ஒரு சரியான முடிவு வரும்.
சார், சமீப காலமாக இந்த ஃபைவ் பிளேயர்ஸ் டர்ஃபோட இது அதிகமாகிடுச்சு சார். பிஸ்னஸ் மாதிரி ஆயிடுச்சு சார். அந்த அஞ்சு பிளேயர் ஒன்று ஃபுட்பால் அந்த இதுக்குள்ளேயே முடிஞ்சிருது. பெரிய கிரவுண்டுக்குள்ளே யாரும் பெருசாக வரது இல்லை சார்.
நிச்சயமாக அதை தான் நான் திருப்பி கொண்டுட்டு வர்றதுக்கு தான் இந்த இந்த மாதிரி ஒரு ஒரு லெவன் சைடு கிராஸ் பிச் பண்ணியிருக்கோம். ஏன்னா இந்த ஃபைவ் சைடில் வந்து ஃபுட்பாலர்ஸ் நிறைய பேர் வந்து அதுக்குள்ளேயே முடங்கி போயிடுறாங்க. அதுதான் அதுதான் என்டர்டைன்மெண்ட்டுன்னு இருக்காங்க. ஒரு ப்ரொஃபஷனல் லெவலில் அவனை கொண்டுட்டு போகிறதுக்கு இந்த மாதிரி ஒரு கிரவுண்டு வந்து ரொம்ப முக்கியம். அதனால் லெவன் சைடை திரும்ப கொண்டுட்டு வரணும், ரீ லைஃப் கொடுக்கணுங்கிறது தான் எங்களோட முக்கியமான நோக்கமாக இருக்குது.
சார், பெண்கள் அதிகமாக விளையாட வந்திருக்காங்க, ஃபுட்பாலுக்கு அதிகமாக கான்சன்ட்ரேட் பண்ண அவங்க மேலே கவனம் செலுத்துறாங்க.
நிச்சயமாக கிடையாது. ஏன்னா உமன்ஸ் ஃபுட்பால் வந்து இன்றைக்கி இந்தியன் இந்தியாவில் வந்து ஒரு பெரிய லெவலில் இருக்குது. ஏன்னா மென்னை விட உமன்ஸ் ஃபுட்பால் வந்து நிறைய அளவு பாப்புலராக இருக்குது. இந்தியாவிலேருந்து சார் தமிழ்நாட்டிலேருந்து அஞ்சு பேர் இந்தியன் டீமில், கரண்ட் இந்தியன் டீமில் விளையாண்டுட்டு இருக்காங்க. அதனால நிறைய உமன்ஸ் லீகுமே இங்கே ப்ரொஃபஷனல் லீக்ஸ் வந்துருச்சு. அதனால் ஈக்குவலி அவங்களுக்கும் இதுக்கான வாய்ப்புகள் நமக்கு தரப்படும்.